உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் மீது கொஞ்சமாக விசுவாசம் காட்டணும்னு ஆ ஆசைப்பட்டீங்கன்னா ஓட்டு போட்ட மக்கள், ஏன்னா அடுத்து தேர்தல் வேற வருது. நூறுரூவாய்க்கு வந்து நீ வந்து பதினஞ்சு அடி தூரத்துலேருந்து பாரு, இலவச தரிசனம் அப்படி வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி தூரத்துல இருந்து பாரு. ஆனால் இந்த அம்மையார் வந்தோடனே அந்த விளக்குகளை அணைத்து போட்டாங்க. போய் கேட்கும் பொழுது இது வந்து கரண்ட் பில் யார் கட்டுறவங்க, அப்பனா கட்டுறான்ட்டு என்னமோ இவங்க அப்பா வீட்டு வந்து இப்போ கோயில்ன்ற மாதிரி நினைச்சிட்டு கேட்டாங்க. இந்த ஆமை புகுந்த வீடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அது உண்மையோ இல்லையோ, ஆனால் இந்த விஜயா வந்து புகுந்த கோயில் வந்து உருப்பட மாட்டேங்குதுங்கிறது வந்து நம்ம இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அல்லேலூயா பாபு என அறியப்படும் சேகர் பாபு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்றாரு, நாங்கள் வந்து கோயில்களை பராமரித்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த க சமீப காலத்தில் வந்து கவர்னர் வந்துட்டு கோயிலை பெருக்கும்போது சொன்னார், சுத்தம் பண்ணாத கோயிலை வந்து இவங்க வந்து சுத்தப்படுத்த வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லி அந்த சொன்ன அவருடைய வாயின் ஈரம், நாக்கின் ஈரம் உலர்வதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிறுவாபுரியில முருகர், சிறுவாபுரி முருகர் கோயிலில் மேலே வந்து மின்விசிறியில வந்து கட்டுவிரியன் பாம்பு ஒன்று வந்து சுற்றி நின்று இருக்குது செவ்வாய்க்கிழமை. இந்த சிறுவாபுரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்தித்தாளில் பார்த்தோன்னா சாதாரணமாக கடந்து போயிருப்போம், ஏதோ ஒரு சின்ன கோயில் போல இருக்கு அப்படின்ட்டு. அப்படி கிடையாது, வந்து மிக பழமையான புராதனம் வாய்ந்த கோயில் அது. இன்னும் சொல்லப்போனால் அயோத்தி ராமருக்கும் ஆலயத்திற்கும் அந்த கோயிலுக்கும் சம்பந்தம் உண்டு, ராமருக்கும். அந்த ஊர் பேர் வந்து சிறுவாபுரி அப்படிங்கிறது இப்போ மருவி சிறுவாபுரி ஆயிடுச்சு. அந்த ஊரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவம்பேடு அப்படின்னு அந்த ஊரோட பேர் புராண காலங்களையும் சரி, இப்போ இதுக்கு முன்னாடியும் சரி. சிறுவம்பேடு அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் வந்து பட்டாபிஷேகம் பட்டத்து ராஜா பதவியேற்றதுக்கு அப்புறம் அஸ்வமேத யாகம் பண்றாரு. பண்ணும்போது அந்த குதிரையை அவிழ்த்து விடும்பொழுது அந்த குதிரை வந்து எங்கெல்லாம் போதோ அதெல்லாம் வந்து அந்த ராஜாவுக்கு சொந்தமான இடம் அப்படின்றது உண்டு. அப்படி போகும்பொழுது நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் அந்த சிறுவம்பேடு அப்படின்ற ஏரியா பகுதிக்கு வரும்பொழுது இரண்டு சிறுவர்கள் வந்து அந்த குதிரையை கட்டி போட்டுறாங்க. அப்போ சொல்றாங்க, இப்படின்னு தெரியாம கட்டி வச்சிருக்கீங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சுதான் கட்டி வச்சிருக்கேன், யாரும் சண்டைக்கு வர சொல்லு அப்படிங்கும்போது போகும்போது பார்த்தா அது வந்து ராமரோட லவகுசன் பசங்க தான் அதை கட்டி போடுறாங்க. அந்த அந்த இப்போ அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் அம்பெடுத்து எய்த இடம், போருக்கு தயாரான இடம், அதனால சிறுவம்பேடு. அங்கே வந்து சிறுவாபுரி, இப்போ அந்த பகுதி வந்து அந்த சிறுவம்பேடு தான் மருவி சிறுவாபுரி அப்படின்ட்டு இப்போ அழைக்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து பழம்பெருமை வாய்ந்த முருகர் கோயில் இருக்குது. அந்த முருகர் கோயில் வந்து விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப பச்சை மரகதக்கல்லாலான முருகர் கோயில். மயிலும் பச்சை மரகதக்கல், உள்ள இருக்கிற முருகர் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மரகதக்கல். அந்த கோயில் ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வாரம் தொடர்ந்து நீங்கள் அந்த கோயிலில் போய் வேண்டிக்கிட்டீங்கன்னா விரும்பியது நடக்கும், கேட்டது கிடைக்கும். ரொம்ப பலனுள்ள சாமி, ரொம்ப பவர்ஃபுல் சாமி அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான மக்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க அந்த கோயிலுக்கு. செவ்வாய் தோறும் ஆறு செவ்வாய் வந்தோம்னா அந்த கோயிலுக்கு வந்து ஆறு செவ்வாய்க்கிழமை வந்துட்டோம்னா வீடு கட்டலாம், வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டுவாங்க, வீடு கட்ட தடங்கள் இருக்கிறவங்க வீடு கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு, ஐதீகம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறு வாரம் தொடர்ந்து வந்தா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்ட்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள முருகர் உள்ள கோயிலுக்குள்ள போனீங்கன்னா முருகர் இருப்பாங்க. முருகர் பார்த்த உடனே அடுத்து வந்து அண்ணாமலையார் சன்னதி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட முருகர் இருப்பாரு. அங்கே வந்து முருகருக்கு வந்து மாலை அணிவித்து எனக்கு வந்து திருமணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டாங்கன்னா ஆறாவது தொடர்ந்து ஆறு வாரம் வரும்பொழுது ஆறாவது வாரம் திருமணம் ஆகுறது வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கு பழித்திருக்குது. நீங்கள் எப்போ போனாலுமே பார்க்கலாம். அங்கே முருகர் கழுத்துல மாலையை போட்டு அந்த மாலையை எடுத்து இவங்க போட்டு வருவாங்க. முருகர் கழுத்துல இருந்து ஒரு மாலையை எடுத்து போட்டு வருவாங்க. திருமணம் தம்பதியராய் போய் ஆறே வாரத்துல வந்து கல்யாணம் ஆயிரும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மிக புகழ் புகழ் வாய்ந்த ஆலயம் அந்த ஆலயம். அந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சேகர் சொன்ன பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஈரம் காய்வதற்கு முன்னாடி வந்து மேலே வந்து சுத்தமாக வச்சிருக்கோன்னு சொல்லி அந்த சத்தம் முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிறுவாபுரி கோயிலில் வந்து பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரும் ஆலயத்துல மேல மின்விசிறியில வந்து கட்டுவிரியன் பாம்பு இருந்திருக்கு. ஒருவேளை தவறி கீழே விழுந்திருந்தால் பல பக்தர்களுக்கு வந்து பலியாகி இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த ஆய ஆலயத்தை பராமரிக்க துப்பில்லாத அறநிலைத்துறையை வைத்துக் கொண்டு வாய்களே பேசிட்டு இருக்காரு சேகர் பாபு. இதுல இன்னொரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆலயத்திற்கு வந்து இணை ஆணையர் அப்படின்னு சொல்லிட்டு விஜயான்னு ஒரு அம்மையார் இருக்காங்க. இந்த விஜய அம்மையார் யாருன்னு பாத்தீங்கன்னா திருத்தணியில இருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்ப வேலூருக்கு வந்து இணை ஆணையரா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி திருத்தணிக்கு இருக்கும் பொழுது திருத்தணி கோயிலுள்ள மலைப்பாதைக்கு வந்து பெரிய மின் மின் விளக்குகள்லாம் உண்டு. தூரத்துல எங்க இருந்து பார்த்தாலும் முருகரோட கோயில் அந்த மேல அருள்மிகு முருகர் ஆலயம் அப்படின்றது வந்து தெரியும் உங்களுக்கு. ஆனா இந்த அம்மையார் வந்தோடனே அந்த விளக்குகளை அணைத்து போட்டாங்க. போய் கேட்கும் பொழுது இது வந்து கரண்ட் பில் யார் கட்டுறவங்க, அப்பனா கட்டுறான் என்னமோ இவங்க அப்பா வீட்டு வந்து கோயில்ன்ற மாதிரி நினைச்சிட்டு கேட்டாங்க. அப்புறம் பல இதை பேச்சுக்கு அப்புறம் மறுபடியும் விளக்குகள் போட்டாங்க. ஆனா தொடர்ந்து அந்த ஆணவ போக்கு அதிகமாவே இருக்கும். இது எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, அமைச்சருக்கு கூட நீங்க கால் பண்ணி, சேகர்பாபு கூட இவ்வளவு அட்டுழியம் பண்ணாலும் சேகர்பாபு கால் பண்ணா உடனே கால் எடுத்து பேசுவார், என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த அம்மையார் கால் எடுக்கவே மாட்டாங்க. சரி, நீங்க ரொம்ப நேர்மை அப்படின்னு நினைச்சிட்டு வச்சுக்கீங்களா, வெறும் லெட்டர் பேட் வச்சுட்டு இருக்க ஒரு நிருபர் போயிட்டு நான் வந்து நிருபர்னு சொன்னா உடனே உட்காந்து பேசுவாங்க. ஏன்னா அவ்வளவு பயம் நிருபர்கள் கண்டா. அப்ப நீங்க வந்து உண்மையில நேர்மையா இருக்கு, நிருபரை கண்டாலும் பேசாம தானே இருந்திருக்கணும். இங்கதான் அவங்க இது இருக்கு பாத்தீங்க, அவங்க வந்து சாப்பாடுலாம் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அங்க உள்ளவங்க. அவர் கூட அவரோட அலுவலகத்துக்கு வேலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க, எங்க நிருபர் வந்து எங்க அம்மா வந்து உட்கார வச்சு சாப்பாடுலாம் வாங்கிலாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்பேற்பட்ட இந்த அதிகாரி அங்க இருந்து திருத்தணிலிருந்து தூக்கி எறியப்பட்டு இப்ப வந்து இதுல இருக்காங்க, வேலூர் இணை ஆணையரா இருக்காங்க. சிறுவாபுரி கோயில் வந்து அவங்களுடைய இதுக்கு தான் வந்திருக்குது, அவங்க அதிகாரத்திற்குள்ள வந்திருக்குது. இந்த எப்படி சொல்றாங்க, இங்க இங்கெல்லாம் ஒரு இது இருக்குது, இந்த ஆமை புகுந்த வீடுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அதே மாதிரி அது உண்மையோ இல்லையோ, ஆனா இந்த விஜயா வந்து புகுந்த கோயில் வந்து உருப்பட மாட்டேங்குதுங்கிறது வந்து மிகப்பெரிய உதாரணம் இந்த பாம்பு வந்தது அப்படின்னு சொல்லலாம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து கோயில், கோயிலுக்குள்ள பக்தர்கள் வந்து இவங்க வந்து இந்த கட்டணம்லாம் வச்சுட்டாங்க உள்ள. அதே போல பாத்தீங்கன்னா தமிழகத்திலே முதல் முதல்ல வந்து உள்ளூர் மக்களுக்கு உள்ளூர் கோயில்ல வெள்ளைக்காரன் காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த உள்ளூர் மக்களுக்கு உள்ளூர் கோயில்ல அனுமதி உண்டு, கிறிஸ்தவ வெள்ளைக்கார கிறிஸ்தவ ஆட்சி காலத்திலேயே. ஆனா இந்த அம்மையார் வந்து இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த உரிமையை வந்து தடை பண்ணாங்க. கோயில் வருமானத்தான பெருக்கி கொடுத்தாங்க. அதாவது சிறந்த ஒரு கார்பரேட் கம்பெனி மேனேஜர் சொல்லலாம் இவங்களை. ஏதாவது கம்பெனி வேலைக்கு போனாங்கன்னா ஆள் குறைப்பு செஞ்சு அந்த மாதிரி நிறுவனத்துக்கு வரும் வருமானத்தை அதிகமாக ஈட்டி கொடுப்பாங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் பக்தர்கள் டெய்லி தினமும் வருவாங்க. அதுவும் சனி ஞாயிறுலாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கு லட்சக்கணக்கு மேலே வருவாங்க. ஆனால் அங்கே வந்து இலவச பிரசாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வயதான பெண்மணி தான் அங்கே சமைச்சிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்க அம்மாவோ இல்லை மனைவியாரோ இருந்தாங்கன்னா வீட்டுக்கு ஒரு நாலு சொந்தக்காரங்க அதிகமாக வந்துட்டாலே ஒன்று கூட அவங்க வந்து சமைக்க சொல்லு, இல்லை போய் ஹோட்டலில் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்தர்கள் வந்தாலும் ஒரே ஒரு வயதான பெண்மணி, அதாவது கணவனை இழந்து நம்ம இவர் ஸ்டாலின் கையால் பணி நியமனம் பெற்ற பெண்மணிகள் தான் அங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இலவச பிரசாதம் தயாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு பெண், வயதான பெண்மணி, ரொம்ப இதாக இருக்கும், அவங்க தான் வந்து அங்கே சமையல் செஞ்சிட்டு இருக்காங்க. கூட ஒரு ஆளை ஆளை கூட போட மாட்டாங்க இந்த அம்மா விஜயா இருக்கிற வரைக்கும். இப்போ வரைக்கும் அதான் தொடர்ந்துட்டு இருக்குது. அதாவது பெண், அதாவது பெண் என்றால் பேயும் இறங்குமாங்க. இந்த அம்மாவுக்கு அந்த இரக்கமும் கிடையாது. கோயில் கோயில் மேலே பெரிய மதிப்பு மரியாதை இருந்துச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆகம வந்து அதிகமாக தலையிடுவாங்க. ஏன் சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, சிறுவாபுரியில் அப்படிதான். அந்த சிறுவாபுரி கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து உள்ளே போய் முருகரை பார்த்துட்டு, அடுத்து நான் சொன்ன மாதிரி அண்ணாமலையாரை பார்த்துட்டு, அப்புறம் இந்த வள்ளி தெய்வானை இருப்பாங்க, முருகர் இருப்பார், அவங்ககிட்ட போயிட்டு அந்த மாலையை போட்டு தன்னுடைய திருமணத்திற்காக வேண்டிக்கிட்டு போவாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க, இந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் இந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் சமீப காலம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள ஆலயத்துக்குள்ள அனுமதியே கிடையாது, வெளியே நின்றணும். முருகருக்கும் நமக்கும் ஒரு இடைவெளி பார்த்தீங்கன்னா கருவறையிலேருந்து ஒரு அஞ்சு அடி இருக்கு அப்படின்னா, இந்த இது வந்து கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு பத்து அடி இருக்கும். பதினஞ்சு அடி தூரத்துலேருந்து முருகரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போயிடணும். நூறுரூவா கொடுக்குறோம், அப்படியே போயிடணும். கோயிலுக்குள்ள போறதுக்கு அனுமதி கிடையாது. கோயிலுக்குள்ள போனால் தான் முருகரை தரிசிக்க முடியும், வள்ளி தெய்வானை சந்தி சமேத சுப்பிரமணிய சுவாமி கிட்ட திருமணத்துக்கு வேண்டிக்க முடியும். ஆனால் இன்றைய நிலைமை அங்குள்ள பக்தர்கள் உள்ள போய் வேண்டிக்க முடியாது, முருகர்கிட்ட போய் கல்யாணத்துக்காண்டி வேண்டிக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து வருமானத்தை நோக்கி கொண்டு அடா அதாவது அதிகார திமிரை வந்து தன்னுடைய தன் தன்னுடைய அதிகார திமிரை காண்பிப்பதற்காக முருகர் பக்தர்களை வந்து வதைக்கிறாங்க. இந்த அம்மா உள்ள வந்து பக்தர்களை விடாம நூறு ரூபாய்க்கு வந்து நீ வந்து பதினஞ்சு அடி தூரத்துல இருந்து பாரு, இலவச தரிசனம் அப்படி வர்றவங்க வந்து பாத்தீங்கன்னா இருபது அடி தூரத்துல இருந்து பாரு, கோயிலுக்குள்ள அனுமதிக்காம கோயிலை விட்டு வெளியே அனுப்புறாங்க. நம்ம சமீப காலமா பார்த்துட்டு இருப்போம் இந்த சமூக இது சமூக நீதி வாய்களே பேசும் இந்த திராவிட ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது ஏற்கனவே சொன்ன மாதிரி வேங்கை வயல்ல வந்து ம கண்டு மலத்தை கலந்து கண்டுபிடிக்க துப்பில்லாத அரசு, பல இதுல வந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க வந்து இவரு நம்ம தயாநிதி மாறன் சொன்ன நாவிதனான்ட்டு அப்படி அந்த இது மருத்துவ சமுதாயத்தை கொச்சைப்படுத்தி பேசியது, நாங்கள் தீண்டத்தகாதவர்கள்னு சொல்லிட்டு பேசியது, இந்த மாதிரி வந்து அந்த இழிவான பேச்சுகளை போல் இந்த அம்மையாரும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்தர்களையுமே கோயிலுக்குள்ள விடாம தன்னுடைய அடாவடியால் அதிகார துஷ்பிரயோகம் செய்து அறநிலைத்துறை அதிகாரி என்பதால் மமதையில் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார். நாங்கள் உள்ள பக்தர்களுக்கு வந்து முருகரை வேண்டிக்க இன்னைக்கு இடமெல்லாம் பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்கன்னா திருமணம் பல திருமணமாகாத ம மகளிருக்கு வந்து அந்த கோயில் வந்து இது. இவர் என்ன சொல்றாரு, சேகர் பாபு என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து ஆறுபடை வீட்டுக்கு வந்து இலவசமா கூட்டு போறோம் அப்படின்றாரு. காசு கொடுத்து போறோம்னு உள்ள கோயிலுக்குள்ள விட மாட்டேங்குது உங்க ஆட்சி. உங்க ஆட்சி நான் லட்சணம் இந்த லட்சணத்துல இருக்கு பார்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு உங்களுடைய இணை ஆணையர், அதாவது சொன்ன ஃபோன் மட்டும் நம்ம தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டாலும் சரி, ஃபோன் பல முறை எடுத்தாலும் ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, நான் வந்து நிருபர், இது வந்து கோபாலபுரம் கொத்தடிமை ஊடகத்துக்கு நான் வந்து நிருபர் இல்லை, ஏதாவது ஒரு பத்திரிகை நிருபர்னு போட்டு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அடுத்த உடனே ஃபோன் எடுப்பாங்க. அதனால இந்த அதிகாரியின் து துஷ்பிரயோகத்தால் அங்குள்ள பக்தர்கள், நம்ம சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அடாவடி அதிகாரியால், அதாவது ஏற்கனவே இந்த இந்து விரோத திமுக அரசால் இந்து அறநிலைத்துறை சொத்துக்கள் கொள்ளையடித்து கொள்ளை போய்கிட்டு இந்து அறநிலைத்துறை கோயில் சொத்து நிலங்கள் பல லட்சக்கணக்கான நிலங்கள் வந்து லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் காணாமல் போயிருக்கிறது தகவல் சொல்லுது.
அந்த வரிசையில வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுடைய அடிப்படை உரிமை, உள்ளே சென்று ஆலயத்திற்குள் சென்று வழிபடக்கூட உரிமை இல்லாத அளவிற்கு இந்துக்களை வந்து வெளியே நிப்பாட்டி அனுப்பிடுறாங்க. அப்ப அங்குள்ள பக்தர்கள் வந்து பணம் கொடுத்து உள்ள வந்தாலும் கடவுளை வந்து தரிசிக்க முடியல, தன்னுடைய வேண்டுதலை அவங்க கிட்ட சொல்ல முடியல. ஏன்னா நீங்க கோயிலுக்குள்ள போனாலும் சொல்ல முடியும், கோயிலுக்குள்ளே உள்ள விடாம தடுத்து நிறுத்தும் இந்த அடாவடி அராஜக அறநிலைத்துறை வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம், அறநிலைத்துறை தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார், ஆட்டுக்கு தாடி தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவர்னரை கேட்பார் அடிக்கடி உட்காந்து. கவர்னர் வந்து ஆட்டுக்கு தாடி மாதிரி தேவையில்லை, நான் ஆட்சிக்கு வந்தாலும் கவர்னர் தேவைப்படுவாங்க இவங்க. அது ஆனா நம்ம அப்படி கிடையாது. எப்பயுமே நம்ம தான் சொல்லிட்டு இந்த ஆட்டுக்கு கருணாநிதி ஆட்டுக்கு தாடி தேவையில்லைன்னு தெரியல எனக்கு, ஆனா அறநிலைத்துறை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. அதுவும் இந்த மாதிரி அடாவடி அராஜக போக்கு கொண்ட இணை ஆணையர்கள் அறநிலைத்துறைக்கு தேவையில்லை. தமிழக அரசாங்கம் உடனே தலையிட்டு இந்த அடாவடி அதிகாரியை அறநிலைத்துறை விட்டு வேறு துறைக்கு மாற்றினால் பக்தர்களும் நல்லா இருப்பாங்க, கோயில்களும் நல்லா இருக்கும், நீங்க செஞ்ச பாவத்துக்கு கொஞ்சமா புண்ணியம் கிடைக்கும். அறநிலைத்துறை அமைச்சர் அந்த செயல்படாத சேகர் பாபு, அவர் செயல்படும் சேகர் பாபுன்னு சொல்றது வந்து கோபாலபுரத்துக்கு செயல்பட அமைச்சராக இருப்பார். ஆனா இந்து அறநிலைத்துறையை பொறுத்த வரைக்கும் செயல்படாத அமைச்சர் இவர். இந்த விஷயத்தில செயல்பட்டு பக்தர்களுடைய அடிப்படை உரிமை பாதிக்கப்படுகிறது. உள்ள சென்று பக்தர்கள் வந்து வழிபடுவதற்கு உரிமை இல்லை, வழிபடும் உரிமையை தடுக்க யாருக்குமே இது கிடையாது, அதிகாரம் கிடையாது. ஆனா இந்த அம்மையாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருத்தணிலே சொல்லுவாங்க, அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, அந்த வேலை பார்க்குறவங்க ஊழியர்கள்லாம் சொல்லுவாங்க, கோயில் நிர்வாக பணியாளர்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த அம்மா வந்து இவர் வந்து பாப்பான் தான் கூப்பிடுவாரு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நெருக்கம் வாய்ந்த ஒரு அதிகாரி இவர் என்பதால் அவர் மீது வந்து அரசு இந்த அமைச்சர் வந்து தனி கவனம் செலுத்துகிறார், தனி கனிவு காட்டுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து மக்களோட பணியாளர், மக்களுக்காக தான் வந்திருக்கீங்க. போனை வந்து இந்த அம்மாவும் சரி, இந்த அணை இணை ஆணையர் விஜயாவும் சரி, போனை எடுக்கிறது கிடையாது. பணியா மக்கள் பணியாளர் மக்களோட போனை எடுக்கிறது கிடையாது. நீங்க யாருனாலும் இப்போ இது பண்ணி பார்க்கலாம் அந்த அம்மாவுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியை வைத்துக்கொண்டு அறநிலைத்துறை வந்து நாங்கள் வந்து தூக்கி நிறுத்திடுவோம், இது வந்து இந்து விரோத அரசு அல்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கேலி குத்து. உண்மையிலேயே இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுக்கு வந்து ஆலயங்கள் மீது வந்து பெரிய பற்று இருக்குது. இந்த காய் காவி இது வேஷ்டி கட்டி சுத்திட்டு இருக்கேன், நான் நெத்தியில திருநீர் பூசுறேன், குங்குமம் பூசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நிறுத்தாமல் கொஞ்சமாவது கடவுள் மீது பக்தி இருக்குமானால், பக்தர்கள் இந்துக்கள் மீது பற்று இருக்குமானால், பொதுமக்கள் உனக்கு ஓட்டு உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் மீது கொஞ்சமாவது விசுவாசம் காட்டணும்னு ஆ ஆசைப்பட்டீங்கன்னா ஓட்டு போட்ட மக்கள், ஏன்னா அடுத்து தேர்தல் வேற வருது, தேர்தலில் பலத்த அடி இருக்குன்னு சொல்றாங்க எல்லாருமே. அந்த அடியில கொஞ்சமா கொஞ்சம் கம்மியா உழட்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த விஷயத்தில் உடனே தலையிட்டு சிறுவாபுரி கோயிலை அறநிலைத்துறையிலிருந்து காப்பாற்றி, பக்தர் அறநிலைத்துறையிலிருந்து சிறுவாபுரி கோயிலை காப்பாற்றி பக்தர்களுக்கு வந்து நல்லது பண்ணும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.